தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். இரண்டு ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒன்று முப்பது மணிக்கு சரியாக இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கை பார்க்கும். இது உங்கள் Ajsweatherupdate channel. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணிட்டு பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு இன்ஃபர்மேஷன்ஸை ஷேர் பண்ணுங்கள். இது நம்ம ரெகுலராக நம்ம அப்டேட் பண்ணுற ஒரு விஷயம். இன்றைக்கான தலைப்புச் செய்தி, நேற்று தமிழகம் மற்றும் புதுவையில், அதாவது குறிப்பிட்டு நம்ம சொன்னோம் வட வட மாவட்டங்கள் மற்றும் மத்திய உட்பகுதிகளில் கனமழையாக அப்படின்ற மாதிரி பொழியக்கூடிய இந்த வானிலை அமைப்பு நேற்று முன்தினமே தொடங்கியது ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி. நேற்று அதைவிட கூடுதல் பரப்பில் அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவை கொடுத்துள்ளதுன்னு சொல்லலாம். அதிகபட்ச மழைப்பொழிவுன்னு பார்க்கும்பொழுது கடலூர் மாவட்டத்தின் வானமாதேவி நூற்றி பதிமூன்று மில்லிமீட்டர் அளவிற்கு மழை பொழிந்துள்ளது. லால்பேட்டை எண்பத்தி நான்கு, குடி குடிந்தாங்கி எண்பது, இந்தியன் மீட்டராலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் கடலூர் எழுபத்தி மூன்று புள்ளி எட்டு, குறிஞ்சிப்பாடி எழுபது, இப்படி பல இடங்களில் கனமழையாகவே ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி கடலூர் மாவட்டத்தின் பகுதிகளில் கொடுத்த நிலையில், அடுத்தபடியாக தஞ்சாவூர் மாவட்டத்தின் லோயர் அணைக்கட்டு இரண்டாவது இடம் பிடிக்கக்கூடிய ஒரு இடமாக ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு கனமழையாக கொடுத்த நிலையில் லோயர் அணைக்கட்டு நூற்றி ஒன்பது மில்லிமீட்டர் அளவிற்கு தஞ்சாவூர் பகுதிகளில் மழைப்பொழிவு, மஞ்சளாறு பகுதிகள் நாற்பத்தி ஒன்பது புள்ளி ஆறு, பாபநாசம் நாற்பது, தஞ்சாவூர் இன்னும் பல இடங்களில் தஞ்சாவூர் மாவட்டத்தின் மழைப்பொழிவு கொடுத்த நிலையில் இப்படி தொண்ணூறு மில்லிமீட்டர் அளவிற்கும் மழைப்பொழிவு. விழுப்புரம் மாவட்டத்தில் எக்ஸாம்பிள் கெடார் பகுதிகள் எண்பத்தி ஐந்து மில்லிமீட்டர், சூரப்பட்டு எழுபத்தி ஐந்து, விழுப்புரம் எழுபத்தி இரண்டு, இப்படி ஆங்கேயும் பல இடங்களில் மழைப்பொழிவு கனமழையாக கொடுத்துள்ள நிலையில் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள்லையும் பரவலான இடங்களில் மழைப்பொழிவு. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தின் நம்ம ஏற்கனவே குறிப்பிட்டிருக்கோம், சேலம், கள்ளக்குறிச்சி போன்ற பகுதிகளுக்கு அரியலூர், பெரம்பலூர் போன்ற மாவட்டங்கள், கடலூர் மாவட்டங்கள் இப்படி மழை பொழிவு மத்திய பகுதிகளில் அமையும் அப்படின்ற நம்ம எதிர்பார்த்த சூழ்நிலையில் உளுந்தூர்பேட்டை பகுதிகளில் தொண்ணூற்றி ஐந்து மில்லிமீட்டர் அளவிற்கு மழை பொழிவு கொடுத்துள்ளது அதிகபட்சமாக. இறையூர் பகுதிகள் அறுபத்தி எட்டு, வேங்கூர் அறுபது, தியாகதுர்கம் ஐம்பத்தி ஆறு, இன்னும் பல இடங்களில் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தின் பரவலாக மழைப்பொழிவு நேற்றுக்கு கொடுத்தது. இப்படி மழைப்பொழிவு, அதாவது மாலையில் தொடங்கின இந்த மழை விடிய விடிய மழைப்பொழிவு ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி அமைய பெற்றது. கடலோரம் வந்து அப்படின்ற மாதிரி நிறைவு பெற்ற ஒரு மழைப்பொழிவாக இருந்த சூழ்நிலையில் இன்றைக்கும் பார்த்திங்கன்னா மழைப்பொழிவு கண்டிப்பாக மழைப்பொழிவு இன்றைக்கு அமையப்பெறும் இடங்கள்னு பார்க்கும் பொழுது மதுரையை ஒட்டிய தெற்கு புறமாக இன்றைக்கு ஒரு வாய்ப்பு அதிகமாகவும் மற்றும் அதனை ஒட்டியுள்ள திண்டுக்கல் மற்றும் கொடைக்கானல் மலை அமைக்கும் பகுதிகள், திண்டுக்கல் மாவட்டம், திருச்சி போன்ற மாவட்டங்கள் இடைப்பட்ட பகுதிகளில் கனமழையாகவே, கரூர் மாவட்டத்தின் பகுதிகள், புதுக்கோட்டை சிவகங்கை இணையுமிடம் பகுதிகளில், டெல்டாவை ஒட்டிய உட்புற பகுதிகள், தஞ்சாவூர், திருவாரூர் போன்ற மாவட்டங்களில் நேற்றைக்கு நாகப்பட்டினம் வரல. ஏன்னா அது கிழக்கு பகுதிகளிலிருந்து வரக்கூடிய காற்றும் மேற்காற்றின் சந்திப்புகள் எல்லாம் உள்ளே வந்து அதோடைய போராட்டத்தின் காரணம் அது வந்து அது எந்தளவுக்கு சந்திப்பை ஏற்படுத்தோ அது வடக்கு நோக்கி தள்ளப்பட்டுச்சு. அப்போது உள்ள மத்திய தமிழகத்தின் பகுதிகளில் அப்படின்ற மாதிரி நிலவக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருந்தது. அதனால் மழைப்பொழிவு ஆங்காங்கே ஒரு கனமழையாகவே பொழிந்தது. இடியுடன் கூடிய மழை நம்ம ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தோம். காற்று குவிதல் ஏற்பட்டு ஆங்காங்கே பெய்யக்கூடிய இடங்களில் வலுவாக பெய்யும், பரவலான இடங்கள்லையும் கா ஒதுக்குதல் குறைவாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்பட்ட சூழ்நிலை. இப்படி மழைப்பொழிவு அங்கேயும் கொடுத்த நிலையில் விழுப்புரம் மாவட்டம், கள்ளக்குறிச்சி, கடலூர், அரியலூர், மயிலாடுதுறையில் நல்ல கனமழையாகவே ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி பொழிந்துள்ளது. சிவகங்கை மாவட்டத்தின் பகுதிகளிலும் நல்ல மழைப்பொழிவு. இப்படி ஈரோடு, நாமக்கல், சேலம் போன்ற மாவட்டங்கள்லையும் நல்ல ஒரு மழைப்பொழிவு கொடுத்த நிலையில் இன்றைக்கும் ஈரோடு மாவட்டத்தின் சில பகுதிகளிலையும் மழைப்பொழிவு வாய்ப்பு இருக்குது. கோவை மாவட்டத்தின் சில பகுதிகளிலையும், திண்டுக்கல், தேனி, விருதுநகர் மாவட்டத்தின் பகுதிகளிலையும் மழைப்பொழிவிற்கான சாதக சூழல் இன்றைக்கு தென்படுகிறது. இப்படி ஆங்காங்கே மழைப்பொழிவு உட்புற பகுதிகளில் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. காஞ்சிபுரம், தருமபுரி போன்ற மாவட்டங்களுக்கும் அவ்வப்பொழுது எட்டி பிடிப்பதற்கான வாய்ப்பு இன்றைக்கு தெரிகிறது. வடக்கு வடக்கு எந்த அளவுக்கு முன்னேறி வரப்போகிறதுன்றது இன்றைக்கு அடுத்தடுத்து, இன்றைக்கு இல்லை அப்படின்னாலுமே அடுத்தடுத்த நாட்களில் ஆக மொத்தம் தமிழகம் மற்றும் புதுவையில் ஒன்றாம் தேதி தொடங்கக்கூடிய இந்த மழைப்பொழிவு பதினைந்து தேதி வரைக்குமே நீடித்து ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். இரண்டாவது வார பகுதிகளில் ஒரு நிகழ்வு உருவாகி, அது அதாவது இப்போ இந்த வளிமண்டலத்தில் சுழற்சி அமையப்பெறும் பார்த்தீங்களா, அதற்கு பிறகு ஆந்திர கரையோரம் மற்றும் ஒடிசா கரையோரம் ஒரு நிகழ்வு உருவாகக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கிறது. அந்த அமைப்பு வந்து தீவிரம் அடையும் பட்சத்தில் நமக்கு வந்து மீண்டும் வெப்பச்சலன இடிமழையானது தீவிரம் குறைய ஆரம்பிக்கும். அது வரைக்குமே வெப்பச்சலன இடிமழை தமிழகம் மற்றும் புதுவையில் தொடரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். இன்றைக்கும் இடிமழை பகுதியாக வட உள் மாவட்டங்கள் மற்றும் மத்திய உட்புற பகுதிகளில் குறிப்பாக கள்ளக்குறிச்சி தெற்கு புறமாக இருக்கக்கூடிய மாவட்டங்களும் சரி, அரியலூர், பெரம்பலூர் போன்ற மாவட்டங்கள், திருச்சி, திண்டுக்கல், தேனி, சேலம் போன்ற மாவட்டங்களில், அதாவது தெற்கு நோக்கி ப வரக்கூடிய ஒரு சூழ்நிலை அங்கே மழைப்பொழிவு கனமழையாகவே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தெரிகிறது. வட மாவட்டங்கள்லேயும் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு உட்புற பகுதிகளில் அமையப்பெறும் அமைப்பு இருக்கிறது. இன்றைக்கு அடுத்தடுத்த நாட்களில் கண்டிப்பாக கர்நாடகா, ஆந்திர எல்லையோர பகுதிகளுக்கு இன்னும் வரக்கூடிய நாட்களில் கனமழை, தீவிர கனமழையாக ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி பதிவாவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அன்றன்றைக்கு வானிலை சூழ்நிலைக்கு ஏற்ப நமக்கு வந்து வானிலை அமைப்பு மாறுதல் ஏற்படும். அந்த காற்று குவிதல் எங்கெங்கே அமையப்பெறுதோ அந்த இடத்துலையும் மற்றும் பூமி குளிர்ந்த இடத்துல கொஞ்சம் மழைப்பொழிவு ஒதுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்தாலும் அங்கேயும் மழைப்பொழிவு கொடுக்கும். லேசானது முதல் கனமழையாக பெய்யாத இடங்களில் அப்படின்ற மாதிரி வலுத்து இடியுடன் கூடிய கனமழையாக பெய்யக்கூடிய ஒரு அமைப்பு. ஸோ வெப்பம் மற்றும் புழுக்கம் வந்து முன்தினம் பார்த்திங்கன்னா அதிகரித்து காணப்பட்டின்ற ஒரு சூழ்நிலை. அந்த வெப்பத்திற்கு பிறகாக நமக்கு மாலை இரவு இடிமழை அமையும் என்று நம்ம ஏற்கனவே அறிவித்தது தான். ஸோ புழுக்கம் இருந்தாலுமே நமக்கு மாலையில் நமக்கு மழைப்பொழிவு அமையும். இதை மட்டும் நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கணும். கண்டிப்பாக நம்ம கொடுத்துருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன்ஸை பார்த்தவங்க அவங்களுடைய தேவைகளை சரி, அந்த ஒரு வேலைகள் நட நடைமுறைப்படுத்த நினைத்தவர்கள் அவங்க வந்து ஒரு முன்னெச்சரிக்கையாக எடுத்திருப்பாங்கன்னு ஒரு இது வந்து எனக்கு ஒரு நான் நம்பிக்கை ஊட்டும் விதமாக இந்த அறிக்கைகள்லாம் இருக்கும்ன்ற நம்புகிறேன் நான். கண்டிப்பாக அவங்க அதுக்கேற்ற ஒரு சூழ்நிலையை வந்து ஃபாலோ பண்ணி நீங்கள் உங்களுடைய பணிகளை கண்டிப்பாக மேற்கொள்ள வேண்டும். மழையில் ஏதாவது ஒரு மாற்றங்களோ இல்லை ஏதாவது இடையூறுகள், புதிய சுழற்சிகள் உருவாகி அதனுடைய அமைப்பு மாற்றங்கள் எதுவாக இருந்தாலும் நம்ம சேனலில் உடனுக்குடன் நம்ம அறிவிக்கிறோம். கண்டிப்பாக இன்றைக்கும் வா மாலை இரவு இடிமழையாக தமிழகம் மற்றும் புதுவையில் அமையப்பெறும் வாய்ப்பு இருக்கிறது. இன்னும் இந்த வார பகுதிகளிலையும் தீவிரமடைந்து அடுத்த வார பகுதிகளையும் தொடரக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் இரண்டாவது வார பிற்பகுதிக்கு பிறகு அதனுடைய தீவிரமானது சற்று குறைவதற்கான ஒரு சூழ்நிலை தெரிகிறது. ஆனாலும் அவ்வப்பொழுது ஆந்திர க எல்லையோர மாவட்டங்கள் மற்றும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், புதுக்கோட்டை, சிவகங்கை இணையமிடம் பகுதிகளான பகுதிகளில் ஓரிரு இடங்கள் அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு அமையப்பெறும் அமைப்பு தெரிகிறது. வானிலை ஏதாவது மாற்றங்கள் இருந்தால் கண்டிப்பாக அறிவிக்கிறோம். வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.